அப்பாடா, மூணாவது கடமையும் முடிஞ்சாச்சு.
என்ன அது?
எனக்கு தினமும் 3 கடமைகள் இருக்கு. காலையில எழுந்திருச்சதும் என்னை பெற்ற தாயை வணங்குறது, ரெண்டாவது உலகத்துக்கே ஒளி தர்ற சூரியனை வணங்குறது, வள்ளி மூணாவது ஒன்ன பாக்குறது.
சும்மா இருக்க மாட்டீங்க?
சும்மா இருக்கிறதுக்கு தான் கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்தேனா?
முருகா, முருகா,
ஏமா கூப்பிட்டீங்க?
என்னப்பா இது? வள்ளியோட அப்பா அவர் பொண்ணை பார்க்க போறதுக்கு உன்னையே துணையா கூப்பிட்டுருக்காரு. நீயும் போகணும்னு நானும் 2-3 நாளா சொல்லிக்கிட்டே இருக்கேன். என் வார்த்தை கொஞ்சமாவது மதிப்பு கொடுத்தியா?
என்னம்மா இப்படி பேசுறீங்க? என்னைக்காவது உங்க வார்த்தையை நான் மீறி நடந்தது உண்டா?
அதுக்கு இல்ல தம்பி, நான் எதுக்கு சொல்றேன்னா, 3 தலைமுறையா பக்கத்து வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் நெருங்கின தொடர்பு இருந்தும் கொள்வனு கொடுப்பன ஒண்ணுதான் இல்லை. உன் தலைமுறையிலாவது அப்படி ஒரு உறவு ஏற்படணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
அம்மா, உங்க விருப்பத்தை நிறைவேற்றுறதாமா என்னுடைய கடமை. இதை புறப்படமா?
சரி சரி, சீக்கிரம் புறப்படு.
அம்மா வள்ளி.
கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாமா, நேரம் ஆச்சு, புறப்படும் இல்ல. ஒரு தவணை தண்ணி கொண்டு வா.
இத கொண்டு வரேன்.
ஐயா, வண்டி பூட்டிட்டுங்க.
இந்தா இதையும் போட்டுக்கோ.
இதென்ன இது மாப்பிள்ளை மாதிரி சிங்காரிச்சு அனுப்புறீங்க?
பெரிய மனுஷாலோட போறது, அதுக்கு தகுந்த மாதிரி போக வேண்டாம்.
சரிங்க.
கும்பிடமா. அவரையும் கும்பிடு.
எனக்கு என்னத்துக்குமா?
பரவாயில்ல, சும்மா கூப்பிடட்டும். ரொம்ப சந்தோஷம்.
என்ன ஏதாவது கேட்கணும்னா கேளுங்கப்பா.
கேளு முருகா, கேளு, நீதான் கேளு.
என்னங்க இது, பெரியவங்களாம் இருக்கீங்க, நான் என்னங்க கேட்கறேன்?
என்னப்பா இது, நீ ஏதாவது கேள்வி கேட்பேன்னு தான் நான் ஒன்னு அழைச்சிட்டு வந்தேன். சரிதான், பெண்ணே தேவலாம் போல் இருக்க. சும்மா கேளுங்கப்பா, இதுல ஒண்ணும் இல்ல.
வேற என்ன
சொல்லுமா.
கமலம்.
இன்னும் ஏதாவது கேள்வி கேளு.
படிப்பு
படிச்சிருக்க.
எது வரைக்கும்?
எங்க ஊர் பள்ளிக்கூடத்துல எது வரைக்கும் படிப்பு இருக்கோ அது வரைக்கும் படிச்சிருக்க.
அதாவது 5ஆம் கிளாஸ். போதுமில்ல?
ஓ, தாராளமா போதும். என்னங்க வர்ற கடுதாசி படிச்சு 4 வரி ஒழுங்கா எழுத தெரிஞ்ச போதாது?
அது போதுமே, அது போதுமே. இது என்ன கணக்குள்ள வேலையா பார்க்க போகுது?
மன்னிச்சுக்கங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
பொண்ணுகிட்ட கேட்க போறாரு.
என்னம்மா, மாப்பிள்ளை உன் மனசுக்கு பிடிச்சிருக்கா? பாத்தியா பொன்னம்மா, கமலா மாப்பிள்ளையோட முகத்தை பார்த்துச்சுன்னா மறுக்காதுன்னு நான் அன்னைக்க சொன்னேன்ல, நீதான் தயங்கன.
மாப்பிள்ளை கொஞ்சம் வயசானவர்னு நம்ம பொண்ணு நினைக்க போறான்னு தான் அப்படி தயங்கினேன்.
அம்மா, அவர் அப்படி ஒண்ணும் வயசானவரா தெரியலம்மா.
உன் கண்ணுக்கு மாப்பிள்ளை வாலிபமா தெரிஞ்ச அது நாங்க செய்த புண்ணியம்.
முடிஞ்சு போச்சு, இந்த பேச்சு எதுக்கு? நான் இப்பவே போய் முகூர்த்தம் குறிச்சுடுறேன்.
கமலா, அம்மா.
ஏம்மா எதுக்காக? அம்மா, இத்தனை வருஷமா என்ன அருமை பெருமையா வளர்த்துட்டு கடைசியில நான் காலம் பூரா கண்ணீர் வடிக்க முடியா செஞ்சுட்டீங்க. வாழ்ந்து அழுத்து போன ஒருத்தருக்கு என்னுடைய வருங்காலத்தை பலி கொடுத்துட்டியப்பா, பலி கொடுத்துட்டிய. என்ன சொல்ற அப்பா? நீங்களும் அம்மா கூட சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்களப்பா. கண்ணுல காட்டுறது ஒருத்தர், தாலி கட்ட சொல்றது இன்னொருத்தரையா? இது என்ன நியாயப்பா?
நீ சொல்றது ஒண்ணுமே புரியலையம்மா எனக்கு.
வயசான ஒருத்தருக்கு என் ரெண்டாம் தாரமா கட்டி கொடுத்து என் வாழ்க்கையே குட்டிச்சவராக்கிட்டு இப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்களப்பா.
இது என்னம்மா இது? அப்படி ஒன்னும் வயசானவரா தெரியல என்னட்டு நீதானம்மா உங்க அம்மா கிட்டே சொன்ன.
அத கேட்டதுக்கு அப்புறம் தானே உன் கண்ணுக்கு அவர் வாலிபமா தெரிஞ்ச அது நாங்க செய்த புண்ணியம்னு நான் சொன்னேன்.
ஐயோ, நான் ஏமாந்துட்டம்மா, ஏமாந்துட்டேன். அவர் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாரு, அவரெல்லாம் நான் கட்டிக்க போற மாப்பிள்ளைன்னு நினைச்சு. இனிமே அப்படி சொல்லாதே, யாராவது கேட்டா மானம் போயிடும்.
சத்தம் போடாத கமலா, நடந்தது நடந்துருச்சு. எது எப்படி இருந்தாலும் தாலி கட்டின புருஷனோட நல்லபடியா வாழ்ந்து நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை அம்மா.
அப்பா,
கமல், உன் கையை பிடிச்சு கேட்டுக்கிறேன், என் மானத்தையும் உயிரையும் நீதாம்மா காப்பாற்றணும், நீதான் காப்பாற்றணும்.
அப்பா, கவலைப்படாதீங்க. நீங்க என் வாயில ஊத்துன விஷம் தொண்டையில நிக்குது. அதை எப்படியாவது நான் விழுங்கிடுறேன். என் விதியை நான் அனுபவிக்கிறப்பா, அனுபவிக்கிறேன்.
கமலம்.
வள்ளி.
அப்பா.
கமலா, இதுதான் என் பொண்ணு வள்ளி.
வள்ளி, இனிமே நீ என் பொண்ணு.
வள்ளி, உனக்கு ஒரு நல்ல தாய் கிடைச்சது உன் அதிர்ஷ்டம். உண்மையிலேயே நீ கொடுத்து வச்ச பொண்ணு.
வாங்க சின்னம்மா.
கமலா, இந்த சங்கிலிய என் தாயார் போட்டிருந்தாங்க. அவங்க கடைசி காலத்துல வள்ளியோட அம்மாவுக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ இது உனக்கு சொந்தம். இத எப்பவும் உன் கழுத்திலே போட்டிருக்கணும். இது என்னுடைய ஆசை.
ஓம் நம சிவாயா, நம சிவாயா, நம சிவாயா.
மூடா வாய. இந்த பட்டாமணியை கண்டு ஊரே பயப்படுது.
என்ன பண்றது, இப்ப பட்டாமணி எங்க அக்கா எல்லாம் பயப்படுறாரு.
உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, உலகம் ரொம்ப கெட்டு போச்சு.
இப்பதானா நீ என்னைக்கு பிறந்தே அன்னைக்கே உலகம் கெட்டுத்தான் போச்சு. ஏன் மச்சான் திடீர்னு ஏன் உலகத்து மேல உனக்கு இவ்வளவு வெறுப்பு? ஏன் ஊர்ல யாருமே சொத்தை விக்கலையா இல்ல வாங்குறியா? ஆமா, உன் கையால் கணக்குள்ள எப்படி இருக்கிறான்? பத்திரம் எழுதுறதுக்கு யாருமே அவர்கிட்ட வரலையா? இல்ல எழுதுன பத்திரத்துக்கு உனக்கு கமிஷன் கிடைக்கலையா?
அட பாவி, இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும்?
ஏன் தெரியாது? உன் ஆபீஸ்ல டவாரி போட்டு வேலை பாக்குறான் பாரு பியூனு, அவன் வரைக்கும் தெரியும். இந்த பாரு, ஒத்த வார்த்தையில சொல்ல போனா மொத்த வில்லங்கமே நீதானு ஊரே சொல்லுது. ஆகா, இந்த கிராப் அப்படியே தூக்கி வாரி கொண்டையா போட்டு கையில ஒரு தம்பூரா போட்டா நீ நாரதனே தான்.
உடச்சன பாரு கழுத.
என்னக்கா அது அவர் உதைக்கிறேங்கிறாரு, என்ன கழுதைங்கிறாரு?
அக்காவா? அக்கா முகர கட்டைய பாரு. இவங்க அப்பா என்னடானா இவளை என் தலையில கட்டி வச்சு கண்ணை மூடிட்டான். இவன் என்னடானா இந்த கிறுக்கு பயலை என் முதுகு மேல ஏத்தி வச்சு வேடிக்கை பாக்குறான்.
சும உன் பாவத்தை நீ சுமக்கிறது உன் தலையெழுத்து.
பல்ல உடைப்பேன்.
எது பல்ல உடைப்பியா? உடைச்சாலும் பேசுவேன், கண்ணா பின்னான்னு கேட்கும். பரவாயில்லையா?
உள்ள போ.
நீ என்னைக்கு உள்ள போறங்கிறத பாக்குறேன். கணக்கா எழுதுற கணக்கு திருட்டு கணக்கு, இருட்டுல எழுதுற. இத பாரு, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வரட்டும், உன்னை மாட்டு மாட்டு மாட்ட வைக்கிறேன்.
உள்ள போறியா? ஏன் போ.
அக்கா கோவம் வந்துகிட்டே இருக்குது.
என் தலை எடுத்து இவன் மாத்திரம் கொஞ்சம் சரியா இருந்தா இவனையே கணக்க புள்ளியா போட்டு இந்த ஊரையே வளைச்சிருப்பேன். அட, வெறும் கோடு மாத்திரம் போட தெரிஞ்சா கூட போதும். என்ன பண்றது, ஆசை இருக்கு, அறிவு இருக்கு, ஆள் பலம் இல்லையே. நமச்சிவாயம்.
வள்ளி,
என்ன சின்னம்மா?
இங்க வாமா.
வள்ளி, என்ன உனக்கு பிடிச்சிருக்காம்மா?
சின்னம்மா, நீங்க ரொம்ப நல்லவங்க. இல்லைன்னா எங்க அம்மா படத்துக்கு மாலை போட்டு கும்பிடுவீங்களா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படின்னா நீ இனிமே என்ன சின்னம்மான்னு கூப்பிடக்கூடாது, அம்மான்னு தான் கூப்பிடணும்.
அம்மா, எனக்கு தாய் இல்லாத குறைய தீர்த்து வச்சுட்டீங்க. இதை விட வேற எனக்கு என்ன வேணும்?
வள்ளி, வாழ்க்கையில ஒரு பெண்ணுக்கு எது முக்கியம் உனக்கு தெரியுமா? கழுத்து நிறைஞ்ச மஞ்சளும் கண்ணு நிறைஞ்ச கணவரும் தான் முக்கியம். எல்லா பெண்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. ஆனா உன்னை பொறுத்த மட்டும் உன் மனசுக்கும் கண்ணுக்கும் நிறைஞ்ச மாப்பிள்ளையா தேடித்தான் நான் உனக்கு கல்யாணம் செய்து வைப்பேன்.
அம்மா.
வள்ளி, என்ன நீ நம்பு.
அப்பா சொன்ன மாதிரி நான் உண்மையிலேயே கொடுத்து வச்ச.